என் தெய்வத்துக்கே மாறு வேஷமா, மகாராணிக்கு இங்கே ஏழு வேஷமா. ஆதவன் வந்து ஒரு தடவை அவர் பர்த்டேக்கு நாங்கள் எல்லாம் கல்யாண நாள் நினைக்கிறேன், பர்த்டே தெரியல, வீட்டுக்கு போய் அவர்கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கலாம்னு போனோம். போன போது இவர் வந்து இந்த பாட்டை பாடினாரு. அப்போ மனோ நான் ரியாக்ஷன் நீங்க பார்க்கணும். கட்டி நாத்து நான் ரியாக்ட் பண்றேன்.
நான் பாடுறேன், நீ ரியாக்ட் பண்ண.
மனோனை வந்து நான் இப்போ வந்து எப்படி ரியாக்ட் பண்ணான்றதை காட்டுறேன் பாருங்க.
கண்ணுதான் தூங்கவில்லை, காரணம் தோணவில்லை, கண்ணினி நாத்து கண்ண நான் காத்து வந்துதான் கூடவில்லை,
இதுல இன்னொரு இது ஆச்சரியம் என்னன்னா, இந்த சங்கதிக்கு ஒரு பக்கம் ஆனாரா, அப்ப நானா பாடலையே இந்த சங்கதி பாடலையே இப்படி பாடணும்ல, இப்படி இருந்தவரு நம்மா இப்படி பாடுறான், இப்படி இவன் பாடினா என்ன பண்றது அப்படின்னு அந்த அளவுக்கு.
பாடலையே. இந்த பாட்டு பாடும்போது மனோ நல்ல அவர் கேட்குறேன், நான் அந்த பாட்டை பாடி காமிச்ச ஒரு தடவை இல்லை, நான் கச்சேரிக்கு வரட்டா இல்லை வீட்டிலே இருக்கட்டா?
ஒரு தடவை உன்னிமேனன் சார் சொன்னாரு, ஆதவன் நீங்க எல்லாரும் வாய்ஸும் பாடுங்க, என் வாய்ஸ் மட்டும் பாடாதீங்க, ஏன்னா எனக்கு வர ப்ரோக்ராம்லாம் வராம போயிடும் அப்படிங்கிற. மனோ அண்ணன் கூட பாத்தீங்கன்னா ரெக்கார்டிங் ஃபீல்டில் பயங்கர ஸ்பீடு சிங்கர் சொல்லுவாங்க அவரை. அதாவது வந்தாருன்னா நொட்டேஷன் தான், கட கட கடன்னு. இப்போ ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேன்னா பூவாயி, இது நம்மளுக்கு காதுல டியூனா கேட்குது, நம்ம பாடுறோம். அவரை பொறுத்தவரைக்கும் கட கடன்னு ஸ்வரம், அதுக்கு என்ன ஸ்வரமோ எழுதிடுவார். ஒரு பாட்டுக்கு அவர் எடுத்துக்கிற நேரமே 10-15 நிமிஷம் தான் சொல்லுவாங்க. அப்படி அப்படி போகிறதுக்குள்ள முடிச்சிட்டு வரான். ஒரு மானிட்டர் ஒரு டேக்கு, அடுத்த சாங் போயிட்டு வரான். அவ்வளோ ஸ்பீடாக பாடுவாருன்னு சொல்லுவாங்க. படையப்பால ஒரு டைலாக் வரும், லட்சுமி மேடம் சொல்லுவாங்க, அவன் கற்பூரம் மாதிரி ஏழை கொளுத்தினாலும் பணக்காரன் கொளுத்தினாலும் ஒரே தீபம் தான் அப்படின்னு சொல்ல ஒரு டைலாக் வரும். அந்த மாதிரி.
அருமையான டைலாக் இல்லை.
ஆமா, அந்த மாதிரி எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பழகுவார். அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு மனோனங்கிட்ட. இந்த என்ன சத்தியமா அவ காதலிச்சா நான் ஒத்துக்க மாட்டாடா, நீ இப்ப கூட கேட்டு பாரு இல்லைன்னு சொல்வாடா, அன்பு ராணி பேரு பேரு அப்பம் பேரு கதிர்வேலு.
ஆனால் அவர் வந்து அந்த வீடியோ நான் பார்த்தேன், நீங்கள் உங்கள்கிட்ட அது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக அதை வந்து சொல்லியிருந்தேன். சரி, ஆக்சுவலாக என்னன்னா ஒரு கம்போசருக்கு வந்து ஒரு சிங்கர் வந்து எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அவங்க நினச்ச மாதிரி அவங்க சொன்ன மாதிரி ஒரு விஷயத்தை பாடுறதுன்னு.
ஆமா
அதில் வந்து ராஜா சார் வந்து பொதுவாக சொல்லுவாங்க, நிறைய பாட்டு பாடினாலும் ஏதோ ஒரு பேட்டியில் பார்த்தேன், எஸ்பிபி சார் வந்து பாருண்ணா நான் இவ்வளோ தான் அவனை பாராட்டியிருக்கேன் அப்படின்னு.
ஆ
ஆக்சுவலாக ஒரு ஏதோ ஒரு இடத்துல நல்லா இருக்கு அப்படின்னுவார். அந்த நல்லா இருக்குன்னு அவர் சொல்லிட மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வந்து எல்லாரும் யோசிப்பாங்க.
ஆ
அந்த வகையில் வந்து என்னன்னா உங்களுக்கு பாட சொல்லி தரும்போது அவர் செஞ்சது தான் நல்லா இருந்தது.
ஆமா ஆமா
பயங்கர ஒரு மெனக்கெடுதல் இல்லை.
ஆமாம். அதுல நான் இந்த மாமா வீடுன்னு ஒரு பாட்டு ஒன்று பாடுவேன். அதுல சென்னை ஸ்லாங் பேசுவேன் நான்.
ஆ
அப்போ அவர் ரொம்ப என்ஜாய் பண்ணுவார். ஏமா நடுவில் பூந்து பேஜார் பண்ணுகிற, கச்சேரி நல்லா போயின்னு சொல்ல, நீ ஏன் நடுவில் பூந்து பேஜார் பண்ணுகிற இப்படிலாம் சொல்லுவேன்னா அவர் சிரிப்பார். அந்த ஸ்லாங் பேசினாலே அவருக்கு சிரிப்பு வரும். அதை அந்த பாட்டு. அதுக்கப்புறம் வந்து பூவே இளைய பூவே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணார்.
அதுக்கப்புறம் வந்து இந்த பாட்டு நட்ட நடு கடல் மீதுன்ட்டு நாகூர் ஹனிஃபா ஐயா பாடின ஒரு பாட்டு.
ஆமாம்.
அது வந்து அவரே என்னை ஒரு தடவை இங்கே இளையராஜா 80 ஃபங்க்ஷனில் பண்ண வேண்டியது, அன்னைக்கு அது பாட முடியல. அப்போ என்னை கூப்பிட்டு உள்ள கூப்பிட்டு சொன்னார் பிரசாத் ஸ்டுடியோவில், நீ என்ன பண்ணு, ஸ்டேஜில் இருந்து பின்னாடி இருந்து பாடிட்டு வா, கடலிலே தனிமையில் போனாலும் அப்படி பாடிட்டே வா, அதுக்கப்புறம் ஸ்டேஜில் வந்து மைக்கில் அப்படியே கிட்ட வந்து அப்படி நின்னும்போது ஆடியன்ஸுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும். இதெல்லாம் எனக்கு சொல்லும்போது அவர் என்கிட்ட பேசுகிறாருங்கிறதே சந்தோஷமா இருக்குது. என்னை கூப்பிட்டு இவ்வளோ விஷயம் சொல்கிறாரு, ஆனால் என் மனசில் ஃபுல்லாக அவர் சொல்கிறத தவிர தாண்டி நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு ராஜா சார், நம்மக்கிட்ட பேசுகிறாரா அப்படி, அது சந்தோஷம் மனசுக்கு. இப்படிலாம் சொல்லி அங்கே போய் பாடி வா அப்படின்னு சொன்னார். ஆனால் அந்த ஷோவில் தவிர்க்க முடியாத காரணத்தால போட முடியல, நேரம் எனக்கு கிடைக்கல. நிறைய ஆர்டிஸ்ட்டாக பேசுனதுனால நேரம் இல்லாமல் பாட முடியாமல் போயிடுச்சு. இதை ஞாபகம் வச்சு எனக்கு ஆஸ்திரேலியா பேர்த்தில் அந்த பாட்டை வந்து, இந்த பாட்டை அவன் முகேஷை பாடவை அப்படின்னு சொல்லி ரிஹர்சலில் பாடும்போது எனக்கு அவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்தாரு. நீ எவ்வளோ வேணால் சஸ்டெயின் பண்ணு, உனக்கு என்ன தோணுதோ பாடு அப்படின்னு. எனக்கு சார் இவ்வளோ ஃப்ரீடம் நமக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு பாட வச்சு என்னை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணார். அது கையை தூக்கி ரசித்ததெல்லாம் எனக்கு என்னவோ அவார்டே கொடுத்த சந்தோஷம் அவர் கையில், அப்படி ஒரு சந்தோஷம் கிடச்சிது எனக்கு.
ஆனால் உண்மையிலே நாகூர் ஹனீஃபா அவர்கள் பாடிய பாடல்லாம் வந்து சாதாரணமான பாடல் கிடையாதுல்ல.
ஆமாம், அது சாருக்கு ரொம்ப குறைவாக தான் பாடியிருப்பார்.
ஆமாம்.
அதில் இந்த பாட்டு அவருக்கு ரொம்ப
இல்லை, அவர் சினிமா பாடல்லே ஹனீஃபா ஐயா வந்து ரொம்ப கம்மியாக தான் பாடினார்.
ரொம்ப குறைவாக தான் பாடினார்.
அதில் ராஜா சாருக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 பாட்டு தான் பாடியிருக்காரு.
ஆமாம், இதுவும் உண்மைதமா எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு பாட்டு ஞாபகம் இருக்கு.
உன்மதமாக பாடியிருக்காரு. இந்த பாட்டு கடலிலேயே பாடியிருக்காரு. இன்னும் ஒரு பாட்டு ஏதோ ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அப்படியா ஓகே இருக்கலாம்.
ஒரு பாட்டு ஏதாவது இருக்கும், ஞாபகம் இல்லை எனக்கு, சரியாக தெரில. ஆனால் அது ரொம்ப அருமையான குரலும் கூட. அதாவது உண்மையிலேயே அவன் தனித்துவமான குரல்.
தனித்துவமான குரல்.
அதுவும் செம்பருத்தி படத்தில் நீங்கள் அந்த பாட்டு அது இந்த பாடிக்கிட்டே உள்ளே வர்றதுங்கிறத நான் யோசிச்சு பார்க்குறேன். அது ஆக்சுவலாக என்னென்னா அந்த கடல் காற்றோடு சேர்ந்து அந்த கடலில் கரையோரமாக ஒருத்தர் பாடும்போது தூரத்தில் இருக்கவங்களுக்கும் கேட்கணுங்கிற அளவுக்கு ஒரு டோனு பயங்கரமாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும்.
அதுக்கு இந்த வாய்ஸ் பொருத்தமா, எவ்வளோ பொருத்தமா செலக்ட் பண்ணியிருக்காரு. ஆமாம்
அது அற்புதமான ஒரு பாடல். ஸோ அவர் வாய்ஸில் நீங்கள் பாடும்போது அப்போது ஒரிஜினலாக அந்த பாட்டை வந்து மனோ அண்ணன் பாடினார்.
ஆமாம், அந்த லாஸ்ட் பல்லவி வந்து மனோனம்.
அதாவது என்னென்னா ரெண்டாவது பிரசாந்துக்கு வந்து மனோ அண்ணன் வாய்ஸ் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது எப்படி இருந்தது? அது மாதிரி ஏதாவது அமைஞ்சுதா? அதே மாதிரி நீங்கள் பாடி மனோ அண்ணன் பாடினது அது மாதிரி தான் இருந்ததா?
ஆமாம், அன்னைக்கு பக்கத்தில் மனோ அண்ணன் கூட தான் பாடினாரு.
அதுதான் ஒரிஜினலாகவே.
ஆமாம், மனோ அண்ணன் கூட தான் பாடினேன். அது அண்ணனும் ரொம்ப, மனோ அண்ணனை பற்றியும் சொல்லணும், அது ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
ஓகே ஓகே. இப்போ எல்லாரோடையுமே ஸ்டேஜில் வந்து கச்சேரிகள் பண்ண அனுபவம் இருக்கும். ஸோ அதில் லெஜெண்ட்ரி சிங்கர்ஸாக லெஜெண்ட்ரி ஆர்டிஸ்ட்னு இப்போ ராஜா சார்ட்ட வந்து நம்ம அவர் ஜாலியாக பேசும்போது பேசலாம்.
ஆமாம்
ஒரு இப்போ எஸ்பிபி சார்ட்ட கூட ஒரு தயக்கம் இருக்கும். நான்லாம் 2-3 ஷோ ஹோஸ்ட் பண்ணியிருக்கேன். ஹோஸ்ட் பண்ணும்போது ஒரு தயக்கம் இருக்கும். ஏன்னா என்ன நினைப்பார், எப்போ பேசுவார் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும்.
ஆமாம்,
இதில் உங்களுக்கு ரொம்ப ஃப்ரீயாக ஜாலியாக பேசுனது எந்த லெஜெண்ட்ரி சிங்கரோட?
100% மனோ அண்ணன் தான் ஃபர்ஸ்ட். அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் மனோ அண்ணன் இன்னும் ஜாலி சிரிச்சிட்டல. இப்போ உதாரணத்துக்கு நிறைய சிங்கரை சொல்லலாம், எளிமையாக பழகக்கூடியதுல நான் பார்த்ததுல கிருஷ்ணராஜன் இருக்காரு, எஸ் என் சுரேந்திரன், இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா மனோ அண்ணன் கிட்ட எப்படின்னா சிரிச்சுட்டே இருக்கலாம் ஜாலியா, நிறைய ஜோக்கு அடிச்சுட்டே இருப்பாரு. எப்படின்னா அவர் சொல்ற விதமே அந்த மாதிரி இருக்கும். இப்போ அதே நம்ம சொன்னா கூட அவ்வளோ சிரிக்க மாட்டாங்க மக்கள் அந்த ஜோக்கை சொன்னா. ஆனா அவர் வாய்ஸ்ல அதை சொல்லும்போது சிரிப்பா இருக்கும். நீங்க பேக் ஸ்டேஜ்லலாம் எங்க எல்லாரையும், நான், கார்த்திக்கு, மதுபாலகிருஷ்ணன்ஜி எல்லாரும் உட்காந்துருப்போம். அப்போ உட்காந்துட்டு இருந்தா எல்லாரையும் சிரிக்க வச்சுட்டே இருப்பாரு, ஏதாவது சொல்லிட்டு இருப்பாரு. எங்களுக்கு பயமா இருக்கும், ஏன்னா சார் எதிர்க்க தான் நாங்கள் உட்காந்துருப்போம். அங்கேருந்து பார்க்கும்போது எங்களை தெரியும் அவருக்கு. நாங்கள் சிரிச்சு ஏதாவது திட்டிட்டாருன்னா, பாட வந்தீங்களா சிரிக்க வந்தீங்களா அப்படின்னு எதனா திட்டிட்டாலும் பயத்துல இருப்போம். இவர் இங்கேருந்து சைடில் ஏதாவது சொல்லி சிரிக்க வச்சிருவாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த அப்ராட்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த டிரான்சிட்லலாம் ரொம்ப டைம் இருந்ததுன்னா இவர் தான் எங்களை ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட் பண்ணுவார். ஏதாவது சொல்லி பழைய காமெடியெல்லாம் சொல்லிட்டு இருப்பாரு. அருண்மொழி சார்லேருந்து எல்லா மியூசிஷியன்ஸும் அப்படி வயிறு குலுங்க சிரிப்பாங்க. எல்லா ஜோக்கும் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸ்டேஜ்லேயே கூட சில இதெல்லாம் சொல்லுவார். இது நம்ம இப்போ எனக்கு மட்டும் இல்லை ஆதவன், உனக்கு கூட நிறைய அவரை பற்றி அனுபவம் இருக்கும்.
நிறைய அனுபவம் இருக்கு. ஆக்சுவலாக மனோ அண்ணன் தான்
ஒரு தடவை உங்ககிட்டே சொன்னாரு ஆதவன் வந்து, ஒரு தடவை அவர் பர்த்டேக்கு நாங்கள் எல்லாம் கல்யாண நாள் நினைக்கிறேன், பர்த்டே தெரியல, வீட்டுக்கு போய் அவர்கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கலாம்னு போனோம். போன போது இவர் வந்து இந்த பாட்டை பாடினாரு. அப்போ மனோ நான் ரியாக்ஷன் நீங்க பார்க்கணும்.
கண்ணு தான் தூங்கல, ஆரியில செய்தி சொல்லிதான்.
இது அது இல்லை ஆடி அல்ல, அது இது அந்த பாட்டு ஆசையில பாத்தி கட்டி இவர் வந்து பாடுறாரு.
கரெக்ட். ஆசையில பாத்தி கட்டில
நான் சொன்னேன், அண்ணா உங்க வாய்ஸ் ரொம்ப நல்லா எடுத்து பாடுவார்ண்ணா, ரொம்ப இன்ட்ரெஸ்ட் மியூசிக்ல, பாட்டுன்னா உயிர்னா. இவர் மிமிக்ரி ரொம்ப நல்லா பண்ணுவாரு. ஆனா பாட்டா மிமிக்ரியா அப்படின்னு கேட்டா, இல்லை எனக்கு பாட்டு தான் வேணும்ன்றாரு. அந்த அளவுக்கு பாட்டு. அப்படியா நல்லா பாடுவியா? ஆமாண்ணே பாடுவாருண்ணே. சரி ஒரு பாட்டு பாடியா அப்படின்னா, சரி இவர் வந்து மனோண்ணா வந்து சரி பாடு அப்படின்னோடனே ஆசையில பாத்தி கட்டி நாத்து நான் ரியாக்ட் பண்றேன்.
நான் பாடுறேன், நீ ரியாக்ட் பண்ண.
மனோண்ண வந்து நான் இப்போ வந்து எப்படி ரியாக்ட் பண்ணன்றதை காட்டுறேன் பாருங்க.
கண்ணுதான் தூங்கவில்லை, காரணம் தோணவில்லை, கண்ணினி நாத்து கண்ண நான் காத்து வந்துதான் கூடவில்லை,
இதுல இன்னொரு இது ஆச்சரியம் என்னன்னா, இந்த சங்கதிக்கு ஒரு பக்கம் ஆனாரா, அப்ப நானா பாடலையே இந்த சங்கதி பாடலையே இப்படி பாடணும்ல, இப்படி இருந்தவரு நம்மா இப்படி பாடுறான், இப்படி இவன் பாடினா என்ன பண்றது அப்படின்னு அந்த அளவுக்கு அவர் ஜாலியா தான் எடுத்துக்கிட்டாரு சார்.
பாடலையே. இல்லை, அதை ஒரு அடிக்கடி ஒன்று சொல்லாரு தெரியுங்களா, அந்த பாட்டு பாடும்போது மனோ நல்ல அவர் கேட்குறேன், நான் அந்த பாட்டை பாடி காமிச்ச ஒரு தடவை இல்லை, நான் கச்சேரிக்கு வரட்டா இல்லை வீட்டிலே இருக்கட்டா?
ஒரு தடவை உன்னிமேனன் சார் சொன்னாரு, ஆதவன் நீங்க எல்லாரும் வாய்ஸும் பாடுங்க, என் வாய்ஸ் மட்டும் பாடாதீங்க, ஏன்னா எனக்கு வர ப்ரோக்ராம்லாம் வராம போயிடும் அப்படிங்கிற ஜாலியா தான் சொன்னாங்க. ஆனா இப்படி
இல்லை, அது ஆக்சுவலாக நான் அந்த லெஜெண்டரி சிங்கர்ஸ் உன்னிமேனன் மனோனெல்லாம் வந்து யோசிக்கும் போது இல்லை. இப்போ எப்படின்னா அவங்க மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் இல்லை, அதில் இவங்கெல்லாம் ட்ரெடிஷ்னல் மியூசிக் தெரிஞ்சவங்க.
ஆமா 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 மனோன்னெல்லாம் சரியான
சரி, நீங்களாவது பரவாயில்ல பிளேபேக் சிங்கர்,
இல்ல மனோண்ண வந்து
நான் பாடுறதுக்கு அனுமதி கொடுத்ததெல்லாம் மனோ அண்ணன், உன்னிமேனன் அண்ணன்.
ஆமா ஆமா
ஆக்சுவலாக உன்னிமேனன் அண்ணனோட அவருடைய சாருடைய 40th இயருக்கு நான் போயிருந்தப்போ அவர் வந்து ஸ்டேஜில் அதுவும் பாடுங்க.
ஆமா நானும் இருந்தேன் காமராஜர் ஹாலில், மறக்க முடியாது.
ஆமாம், அது வந்து பெரிய பாக்கியம், பெரிய பாக்கியம்.
அந்த அந்த ஸ்டேஜில் நீ பாடினோன்னு ஆடியன்ஸ் கிட்ட அந்த அந்த வரவேற்பு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த வாய்ஸ் அவங்க வந்து உடனே நீ பாடணுன்னு கிளாப் பண்ணாங்க பாரு, அந்த வாய்ஸை கேட்டு அதே மாதிரி இருக்குன்னு.
ஆ
அதனால தான் உன்னிமேனன் சார் ஜாலியாக சொன்னார், ஆதவன் என் வாய்ஸ் நீ பாடாத, ஏன்னா நீ பாடினா எனக்கு ப்ரோக்ராம் வராது. அது ஒரு ஒரு ஜாலியாக சொன்னார் பாருங்க, பெருந்தன்மையா.
ஆ உண்மையிலே.
அதே மாதிரி மனோ அண்ணன் கூட பார்த்தீங்கன்னா ரெக்கார்டிங் ஃபீல்டில் பயங்கர ஸ்பீடு சிங்கர் சொல்லுவாங்க அவரை. அதாவது வந்தாருன்னா நொட்டேஷன் தான், கட கட கடன்னு. இப்போ ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேன்னா பூவாயி, இது நம்மளுக்கு காதுல டியூனா கேட்குது, நம்ம பாடுறோம். அவரை பொறுத்தவரைக்கும் கட கடன்னு ஸ்வரம், அதுக்கு என்ன ஸ்வரமோ எழுதிடுவார்.
ஆ
ஒரு பாட்டுக்கு அவர் எடுத்துக்கிற நேரமே 10-15 நிமிஷம் தான் சொல்லுவாங்க.
ஆ
அப்படி அப்படி போகிறதுக்குள்ள முடிச்சிட்டு வரான். ஒரு மானிட்டர் ஒரு டேக்கு, அடுத்த சாங் போயிட்டு வரான். அவ்வளோ ஸ்பீடாக பாடுவாருன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஸ்பீடு, மிகப்பெரிய லெஜெண்டு. ஆனால் நம்ம எல்லாருக்கிட்டையுமே சரி, அது யாராக இருந்தாலும் சரி, நம்ம கிட்ட இருந்தாலும் சரி, இதை விட பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, நம்மளை விட சாதாரணமாக ஒருத்தர் யாருன்னா பேச வந்தாலும் சரி, ஒரு ரசிகர் வந்து கேட்டு பேசினா கூட அதே மாதிரி பேசுவார். அதான் எனக்கு அவரெல்லாம் பார்க்கும்போது எப்படி சொல்றது, படையப்பால ஒரு டைலாக் வரும், லட்சுமி மேடம் சொல்லுவாங்க, அவன் கற்பூரம் மாதிரி ஏழை கொளுத்துனாலும் பணக்காரன் கொளுத்துனாலும் ஒரே தீபம் தான் அப்படின்னு சொல்ல ஒரு டைலாக் வரும்.
அக்கா, அருமையான டைலாக் இல்லை?
அந்த மாதிரி. ஆமா, அந்த மாதிரி எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பழகுவார். அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு மனோனங்கிட்ட. அது மாதிரி அவர்கிட்ட இசையோட சேர்த்து இந்த மாதிரி கற்றுக்கணும். நிறைய பேர் அந்த மாதிரி. இந்த கிருஷ்ணராஜனை ரொம்ப பிடிக்கும் மியூசிக் ஃபீல்டுல. ரொம்ப அவ்வளோ திறமை இருந்தும் அந்த திறமெல்லாம் இருக்கிற மாதிரியே இல்லாத மாதிரியே இருப்பார் அவர் பார்க்கறதுக்கு. அவரும் ரொம்ப தன்மையான மனிதர்.
ஆக்சுவலாக அவர்லாம் வந்து பயங்கர ஹை பிச் சாங்ஸ் தான் எல்லாம். அந்த வெள்ளரிக்காய் பிஞ்சு வெள்ளரிக்காய் அவர் தானே பண்ணார் கிருஷ்ணராஜன்.
ஆமா
ஐயோ, அருமையான பாடல்கள் தான்.
ஆமா, ரொம்ப. அதாவது நம்ம எப்படி எஸ்பிபி சார், டிஎம்எஸ் சார் இந்த மாதிரி ஒவ்வொருத்தரை சொல்லும் போது இவங்கெல்லாம் அந்த லிஸ்ட்ல இருப்பாங்க கண்டிப்பா.
கண்டிப்பாக கண்டிப்பாக, அற்புதம். ஆனால் இதே வந்து இப்போ பிளேபேக் சிங்கிங் அப்படிங்கும்போது இப்போ 100 பாடல்களுக்கு மேலே பாடிட்டோம் அப்படின்னாலும் என்னென்ன பாடல்கள் முதல்ல செம்ம ஹிட்டாகி எங்கே போனாலும் பட்டி தொட்டிலாம் கேட்குறது அப்படின்னா அது எந்த பாடல்? இப்போ நீங்கள் கண்களால் கைசே ஆரம்பிச்சது தீக்குருவியாய் பாட்டு.
நான் வந்து ரஹ்மான் சார் கிட்ட பாடிட்டேன். ஆமா, அதுக்கப்புறம் எனக்கு தேனிசை தென்றல் தேவா சார் வந்து என்ன சத்தியமா அவ காதலிச்சான்னு Agathiyan sir, director Agathiyan sir எழுதின பாட்டு அது.
ஆ
அது வந்து நம்ம ஊர்ல பெருசா பேசப்படல, ஆனா சிங்கப்பூர் மலேசியால அவ்வளவு ஹிட்டுன்னு எனக்கு அப்புறம் தான் தெரியும்.
ம்
இந்த என்ன சத்தியமா அவ காதலிச்சா நான் ஒத்துக்க மாட்டாடா, நீ இப்ப கூட கேட்டு பாரு இல்லைன்னு சொல்வாடா, அன்பு ராணி பேரு பேரு அப்பம் பேரு கதிர்வேலு, இந்த பாட்டு நான் பாடியிருப்பேன். ஒரு யதார்த்த வார்த்தைகளை எழுதியிருப்பாரு.
வா.
அதை தேவா சார் எனக்கு கொடுத்தாரு. கொடுத்து நான் பாடி எனக்கு அது பெரிய ஹிட்டாக அமைஞ்சது. ரெண்டாவது பாட்டே எனக்கு தேனிசை தென்றல் தேவா சார் தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பாட்டு அப்புறம் நான் நிறைய ஸ்ரீகாந்த் தேவா சார்கிட்ட நிறைய ட்ராக் பாடிட்டு இருந்தேன்.
தேவா சார் என்ன சொன்னார் உங்களுடைய பாடல்கள்? தேவா சாரை பற்றி சொல்லுங்க, உங்களுடைய அனுபவம் தேவா சாரோட.
தேவா சார் எப்படின்னா மனோ அண்ணன் எப்படி சிரிக்க வச்சுட்டே இருப்பாரு, அதே மாதிரி தான் தேவா சார்.
ரெக்கார்டிங் போனோம்னா இந்த பாட்டெலாம் பாடும்போது சாரை நான் மீட் பண்ணுற சான்ஸ் கிடைக்கல. ஆனால் அதுக்கப்புறம் நான் நிறைய டிவோஷனல் மற்ற படங்கள்லாம் பாட போகும்போது எனக்கு ரெக்கார்டிங் போகிற ஒரு மணி நேரம் முன்னாடி என்னை ஃபுல்லாக சிரிக்க போகிறேன். என்னன்ட்டு இல்லை, எந்த சிங்கர் போனாலும் நிறைய ஜோக்கு சொல்லி ஹாப்பி மூடாக கொண்டு போய் பாடுற.
அதான் ஒரு ரிலாக்ஸ் பண்ண வைக்கிறது.
ஆமாம், ரிலாக்ஸ் பண்ண வச்சு டென்ஷன் இல்லாமல் இருக்கணும் பாடுறவங்க அப்படின்ட்டு அந்த மாதிரி நிறைய ஜோக் சொல்லுவார். சிரிப்பாக இருக்கும். அவர் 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 எப்படி மனோ சொன்னாதான் அந்த சிரிப்பு வருமோ அதே மாதிரி தேவா சார் ஜோக்கு தேவா சார் சொன்னாதான் சிரிப்பு வரும். செம்ம ஜாலியான ஒரு பர்சன் அவர்.
எனக்கும் அந்த ஒரு அருமையான வாய்ப்பு கிடைச்சிது, அவரோட டிராவல் பண்ற வாய்ப்பு. உண்மையிலேயே ரொம்ப யதார்த்தமான ஒரு மனிதர்.
ஆமா, ரெக்கார்டிங்ல நீ பாடும்போது என்ன பண்ணுவாருன்னா, உனக்கு எதாவது இம்ப்ரோவைஸ் பண்ண தோணுதுன்னா, அதவா பண்ணுமா, நல்லா இருக்குமா, பண்ணுமா, ஏமா யோசிக்கிற, நல்லா இருக்கு அந்த சங்கதி பாடு, ஏன் டவுட் ஆகி நின்ட்ட, பாடு அப்படின்னுவார். நம்ம ஐயோ தேவா சார் நம்ம ஏதாவது பாடி ஓவரா பண்ணிட போறோம், தப்பாயிட போகுது அப்படின்னு நம்ம நினைச்சு ஏதாவது கட் பண்ண வந்தா கூட இல்லை, நல்லா தானம்மா இருக்கு பாடு, நல்லா இருக்கு பாடுமா அப்படின்னு என்கரேஜ் பண்ணுவார் எப்பவுமே தேவா சார் கிட்ட. அது ரொம்ப பிடிக்கும்.
சூப்பர்.
அதுவும் ஸ்ரீகாந்த் தேவா சார், அவருக்கு நிறைய ட்ராக், சிவகாசி விஜய் சார் படம் சிவகாசி, அப்புறம் நிறைய படம் பாடினேன் நான், வெற்றிவேல் சக்திவேல், தகப்பன் சாமி, பம்பர கண்ணாலே, நிறைய பாட்டுங்க பாடி ட்ராக் பாடி அதெல்லாம் அதுக்கப்புறம் எனக்கு அது ஃபைனலாக ஓகேவா ஆகிடும் பாட்டுங்க.
ஆ ஆ
சில பாட்டு மிஸ் ஆயிடுச்சு. அது எனக்கு ரொம்ப ஆசையாக நினைச்ச ஒரு பாட்டு, இந்த பம்பர கண்ணாலே பச்சை குத்த வந்தாளே அப்படின்னு ஒரு பாட்டு பாடியிருப்பேன்.
ஓகே.
அது வந்து உதித் நாராயணன் சார் அதுக்கப்புறம் பாடி வந்தது. அது ரொம்ப எதிர்பார்க்க, ஏன்னா அது ட்ராக் நான் பாடினேன்.
ஓ, ஓகே. ட்ராக் நீங்கள் ஃபர்ஸ்ட் பாடினது
இந்த மாதிரி சில பாட்டுங்க மிஸ் ஆகும், அது நம்ம தவிர்க்க முடியாது.
உதித் நாராயணன். பம்பர கண்ணாலே பச்சை குத்தம் வந்தாலே.
இந்த மாதிரி. அப்புறம் சிவகாசி படத்துல வந்து நான் ஒரு பாட்டு பண்ணேன். அது ஒரு ட்ராக் தான் பாட போனேன். அப்போ படத்தோட செகண்ட் ஹாஃப்ல அம்மாவை தேடி போவார், அம்மாவை தங்கச்சியை தேடி போவார் விஜய் சார்.
ம் ம்
அப்போ என் தெய்வத்துக்கே மாறு வேஷமா, மகாராணிக்கு இங்கே ஏழு வேஷமா, இந்த பாட்டை பாடினேன். பாடி முடிச்ச உடனே பேரரசா தான் எதிர்ப்பாரு, இவர் பாடினதே நல்லா இருக்குன்னு சொல்லி எனக்கு ஓகே பண்ணி அது பெரிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பாக தான் எனக்கு கிடச்சிது.
நல்ல ஒரு
அதுக்கப்புறம் இன்னும் சொல்லப்போனால் தீக்குருவியாய்க்கு அப்புறம் நான் நிறைய ஸ்பீடு சாங்காக தான் கொஞ்சம் பாடிருப்பேன். மெலடி கம்மியாக தான் இருக்கும். ரொம்ப தேவிஸ்ரீ பிரசாத் சாருக்கு பாடினேன், பரத்வாஜ் சாருக்கு பாடினேன். ஸோ மெலடி மாதிரி ரொம்ப மெலடியாக கிடச்சிது அந்த பாட்டு தான். என்ன படத்தில் வந்து பிட் பிட்டாக வந்தது, அதனால நிறைய தெரியாது மக்களுக்கு.
ம் ஓகே.
அங்கங்கே சீனுக்காக அந்த இடத்த மாற்றி மாற்றி வந்திருக்கும் அந்த பாட்டு.
ஆ ஆ
அதனால அந்த பாட்டு பெரிய ரீச் இல்லை. நான் மேடைகளில் ஊர்கள்லாம் போய் பாடி காட்டினா, நீங்களா சார் பாடினது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சார், எங்கள் அந்த அந்த மப்சல் பஸ்லன்னு சொல்லுவாங்களே, அதில் போகும்போது இந்த பாட்டெலாம் போடுவாங்க சார், நாங்கள் ரொம்ப பிடிக்கும் அந்த பாட்டு அப்படின்னு.
ஆ ஆ பட் துள்ளல் இசை பாடல்களில் வந்து ஃபஸ்ட்டு பயங்கர ரீச் ஆகி, அதாவது எப்படின்னா இப்போ நீங்கள் பிளேபேக் சிங்கராக இருந்தப்பையும் கச்சேரிகள் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்படிதான் மக்களுக்கு அந்த பாட்டு தெரிஞ்சது.
பிளேபேக் சிங்கர் இப்போ ஸ்ரீகாந்த் தேவா நிறைய அந்த பாடல்கள்லாம் வரிசையாக சொன்னாலும் அதில் எந்த துள்ளல் இசை பாடும் பொழுது முதல் தடவை கச்சேரி போனோன்னே சார் அந்த பாட்டு நீங்களா அப்படின்னு கேட்டது எந்த பாட்டு?
அது வந்து யுவன் சங்கர் ராஜா சார் மியூசிக்கில் பண்ண வேர் is the party.
Ah okay.
அது.